அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, வந்து வெண்பொங்கல் செய்ய போகிறோம். பச்சை அரிசி, பாசி பருப்பு நல்லா ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுட்டு க்ளீன் க்ளீனாக கழுவிட்டோம். கழுவுனதுக்கப்புறமா இது வந்து குக்கரில் போட்டுங்க. அதுக்கு ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணி எந்த அளவுக்கு வேணும், ரெண்டு வேணால் ஊற்றலாம், ரெண்டரை மூணு வேணால் ஊற்றலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ. ரெண்டு ஊற்றும்போது கொஞ்சம் பொங்கல் வந்து கொஞ்சம் கட்டியாக வரும். ரெண்டரை ஊற்றும்போது கொஞ்சம் இன்னும் இந்த தண்ணியாட வரும். அதுக்கப்புறம் மூணு பது போட்டிங்கன்னா தாள் தாளும் சூப்பராக வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு பதம் பார்த்து கரெக்டாக வச்சுங்க. நான் இப்போ வந்து ஒரு பாவு அரிசின்னா ஒரு ரெண்டரை அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஓகேங்களா? அந்த அரிசி வந்து நல்லா ஊற வச்சு பாசி பருப்பையும் இந்த அரிசி வந்து நல்லா பச்சை அரிசி ஊற வச்சிட்டோம். இப்போ நல்லா குக்கரில் போட்டாச்சு. உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இப்போ வந்து ஒரு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? அரிசியும் பாசி பருப்பு வந்து நல்லா குக்கர் போட்டு மூடி போட்டு க்ளீனாக வேக வச்சு வேக ஒரு மூணு விசில் வேக வச்சுட்டா சூப்பராக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ வர நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். கடலை நூறு கிராம் எடுத்துருக்கோம். வேர்க்கடலை நூறு கிராமு, தேங்காய் அரை மூடி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான காரம், பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு எடுத்துருக்குங்க. இவ்வளோ தான். இதை வச்சு தண்ணி ஊற்றி க்ளீனாக சட்னி அரைச்சி வச்சுருக்கோம். வேர்க்கடலை வந்து அரைச்சிருக்கோம். காய வறுத்துட்டு இந்த தோல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே சூப்பரான ஒரு சட்னி செஞ்சிடலாம். ஏன்னா சட்னி தாளிக்கிறதுக்கு நாலு ஐட்டம் கடுகாலப்பு எடுத்துருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, எண்ணெய். சட்னி தாளிக்கு இவ்வளோ தாங்க வேணுமா இருக்குது. பார்த்தீங்கன்னா பொங்கல் தாளிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் நெய் எடுத்துருக்கோம். முந்திரி ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கோம். பச்சை மிளகா தே காரம் தேவையான அளவுக்கு, மிளகு, ஜீரகம் கொஞ்சம் எடுத்துருக்கோம். கருவேப்பிலை இவ்வளோ தான். இது வந்து பொங்கல் தாளிக்கிறதுக்கான ஐட்டம் இது. இப்போ சட்னி வந்து மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம் இப்போது. ஓகேங்களா? இந்த சட்னி ஐட்டம் எல்லாம் அதில் போடாச்சுங்க. தண்ணி வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு க்ளீனாக அரைச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? போட்டு க்ளீனாக அரைச்சிடலாம் இப்போ. அப்புறம் சட்னி வந்து அரைச்சாச்சுங்க. போல் க்ளீனாக மாற்றிடலாம். க்ளீனாக மாற்றிட்டு கட்டியாக இருக்குது, தேவைப்பட்ட தண்ணி சேர்த்துங்க. தேவை தேவையான அப்படியே இருக்கட்டும்னா அப்படியே இருந்துட்டோம். க்ளீனாக தாளிச்சிடலாம் இப்போ இதை. அப்புறம் அந்தளவுக்கு கட்டியாக வந்து சட்னி ரெடி பண்ணிட்டோம். தேங்காய், வேர்க்கடலை, கடலை போட்டு தான் செஞ்சுருக்கோம். டேஸ்ட் அருமையாக இருக்குது. அதை தாளிச்சிடலாங்க. தாளிச்சா சூப்பரான சட்னி ரெடி ஆகிடும். தண்ணி வந்து போதும், இந்த அளவுக்கு டிக்காக இருந்தால் போதும். நீங்கள் வேறு வந்து வீட்டில் அதிக பேர் இருக்காங்க, சட்னி பத்தாதுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை வந்து தாளிச்சிடலாம். இப்போ குட்டி கரண்டி வச்சு சட்னி தாளிச்சிடலாம். இப்போது எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு, தாளிச்சிடலாம். உள்ளே போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். அப்படியே கருவேப்பிலை போட்டுடலாம்.
நல்லா போட்டாச்சு, நல்லா வெந்துச்சுங்க. அப்படியே சட்னியில் ஊற்றிடலாம் இப்போது. அவ்வளோதாங்க. சுவையான தேங்காய் சட்னி ரெடி. அப்படியே ஒரு கலக்கு கலக்கலாம். இவ்வளோதாங்க. கடலை, வேர்க்கடலை, தேங்காய் போட்டு சூ சூப்பரான சட்னி செஞ்சிட்டோம். ஓகேங்களா? சட்னி வந்து தாளிச்சாச்சுங்க. அப்படியே கலந்துங்க. ஒரு கலக்கையில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா க்ளீனாக கலக்கிங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணியாச்சு. அப்படியே எல்லாம் ஒரு கலக்கு கலக்கின்னு சரியாச்சுங்க. அவ்வளோதாங்க. சட்னி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுங்க. ஜாஸ்தி ஃப்ரிட்ஜெல்லாம் வைக்க தேவையில்லை. இப்போ ரெண்டு மூணு மணி நேரங்க இல்லை நாலு மணி நேரம் சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் தான் தேங்காய் தேங்காய் போடுறதால சட்னி கேட்டுரும். ஓகேங்களா? இவ்வளோதான் கலக்கியாச்சு. உப்பு காரெலாம் பார்த்தா கரெக்டாகவே இருக்குது. அப்படியே நம்ம பொங்கல் ரெடி ஆனவுடனே இன்னும் பொங்கல் தாளிக்கலை, ரெடி பண்ணிடலாம். பொங்கல் தாளிக்க தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே தாளிச்சிடலாம். விசில் வரல, விசில் வந்த உடனே ரெடி பண்ணிடலாம். ஓகே, அப்புறம் மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நெய் வந்து மூணு டிப்ஸ் ஊற்றிருக்கோம். நெய் வந்து மூணு டிப்ஸ் ஊற்றிட்டோம். நெய் சூடாகட்டும், நெய் நல்லா சூடாகட்டும். நெய் போட்டாலே பொங்கல் சூப்பர் டேஸ்ட்டில் காம அருமையாக இருக்கும். நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடாகிட்டு இருக்கு. அது பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் போட்டுறோம். ஃபஸ்ட்டில் மிளகு ஜீரகம் போட்டு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் வந்து மிளகு ஜீரகம் போட்டாச்சுங்க. அது பச்சை மிளகா வந்து தேவையான காரம் சேர்த்துங்க. அதை போட்டு ஒரு தூரமாக இருங்க, பச்சை மிளகா வெடிக்கும். பச்சை மிளகா போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுடலாம். அது போட்டதுக்கப்புறம் துருவி இஞ்சி ஒரு பீஸு துருவி இஞ்சி போட்டுடலாம். சரிங்களா? அதை போட்டு நல்லா கலக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி சேர்த்துடலாம். முந்திரி போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. நல்லா முந்திரி சேவுக்கிற அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துங்க. நல்லா ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது கொஞ்சம் நீங்கள் கொத்தமல்லி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இவ்வளோ தாங்க. அப்படியே வந்து நல்லா கலக்கிங்க. நல்லா ஃப்ரை ஆகிக்கும். நெய் வாசனை கம கமன்னு இருக்குது. நெய்யில் போட்டு ஒரு கல கலக்க போகிறோம். இன்றைக்கி கலக்கிட்டு அப்படியே சூப்பரான சுவையில் சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா க்ளீனாக வந்து சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. அப்படியே வந்து குக்கரை திறந்துட்டு சூப்பரான போட்டு செஞ்சிடலாம். ஓகேங்களா?
வெண்பொங்கலை போட்டு நல்லா ஒரு கலக்காளி ஒரு புடி புடி போகிற இன்றைக்கி சூப்பர் நெய் மணத்தை டேஸ்ட்டோட. அவ்வளோதாங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசில் போயிட்டுருக்கு. ரெண்டு நிமிஷம் எடுத்துகிட்டு கூட கலந்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஒரு குக்கரில் போட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு இந்த தாளிச்செல்லாம் போட்டு வரணும், கலந்துக்கலாம் க்ளீனாக. தாளிச்செல்லாம் போடாச்சுங்க, அப்படியே கலந்துக்கலாம். நீங்கள் மூணு தண்ணி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இதாக வரும். இந்த அளவுக்கு போடுந்தாலும் ரெண்டரை தண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் தவிர மூணு கூட சேர்க்கலாங்க, நான் தலை தலை நல்லா வரும். ஓகேங்களா? அப்படியே க்ளீனாக கலந்துக்கலாம். கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுட்டா சூடு ஆறாமல் இருக்கும். சூப்பரான சுவையான பொங்கல் செஞ்சாச்சு. அப்படியே சட்னி போட்டு சாப்பிட்றலாம். இப்போ அப்படியே ஹாட் பாக்ஸ் போட்டு மூடி வச்சுட்டா சூடு ஆறாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகேவாஸ், இதே போல் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் சூப்பராக பொங்கல் வந்து கரெக்டான பதம் செஞ்சு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக செஞ்சுருக்கோம். தேங்காய் சட்னி, நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அரைக்கவே இந்த கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீன் கலர் சேஞ்சாக இருக்குது. ஆகுது ரெண்டும் ஒரே கலரில் தெரியுது. ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்தாலும் சூப்பர் டேஸ்ட்டில். ஓகே, பொங்கல் பொங்கல் சட்னி எல்லாமே வந்து சூப்பராக செஞ்சுருக்கோம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான பதத்தில் கரெக்டாக இருக்குது. நெய் கூட கமகமன்னு சூப்பராக இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி உங்கள் சொல்லுங்கள். ஓகேவா?